நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசில இருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாசம் 8ஆம் தேதி தமிழுக்கு 24/8/2024 சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி 11/9/2024 வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகல. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து பார்க்கணும். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அப்படின்னாலே காலபுருஷனின் தத்துவப்படி 12வது ராசி. மீன ராசியினுடைய ராசிநாதன் குரு பகவான். அப்ப இந்த குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய 10வது இடமான தனுசு ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். குரு எப்படி ஒரு தன்மையான ஒரு கிரகமோ அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய காரகம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி நிலையில உள்ளதுதான். சுக்கிரன் உங்களுக்கு 3க்கும் 8க்கும் உள்ள அதிபதி. அந்த சுக்கிரன் வந்து 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி நீசம் அடைகிறார் கேதுவோட சேர்ந்து.
உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இது களத்திர தோஷம். அந்த ஏழாம் இடம் என்பது மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம். கவனம் கண்டிப்பாக தேவை. கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையில போயிடணும். இல்லை அப்படின்னா அதுவே ஒரு பிரிவினைகள், பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விரயச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. விரயச்சனியினுடைய காலத்துல சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 50% இருக்கும். விரயம் அப்படிங்கிறது ஆகணும் அப்படிங்கிறது ஒரு விதி. என்ன வருமானங்கள் வந்தாலும் விரயம் ஆகும். வருமானம் பண்றதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இதுதான் நம்ம முன் ஜென்ம கர்மா என்னவோ, அதாவது வாழ்க்கையில முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்துல அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு விரயச்சனியாக வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் வரணுமோ, இன்பங்கள் வரணுமோ, என்ன கர்மா செஞ்சீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு பலனை பரிகாரம் மூலியமா அனுபவிக்க வச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவான். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு வகையான செயலை செய்யும். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சாதகமான சூழ்நிலையில இருக்காரு அப்படின்னா உலகத்தில் உள்ள ஒரு இன்பங்கள் அனைத்துமே தருவார். சுக்கிரனுடைய காரகம் தான். ஆடம்பரமான பகட்டான ஒரு வாழ்க்கை. வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் உண்டு. அதில் ஆடம்பரம் பகட்டான அப்படின்னா செல்வ செழிப்போடு சகல செல்வத்தோடும் வாழ்வது, அதுதான் ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கை. காம உணர்வுகள், ஒரு மனிதருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வுகளை தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் மட்டுமே. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசனை, அழகு, அழகிய பொருட்கள் எல்லாமே அவருடைய ரசனைனா நம்ம ஒரு பாட்டு போடுறோம், பாட்டை ரசிக்கிறோம் அப்படின்னா அந்த ரசிக்கக்கூடிய மனோபக்குவத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம், மெயினா பணம், ஆடை, ஆபரணம், இதுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். இந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு அணிய கிடைக்குது அப்படின்னா அதுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வாசனை திரவியம் சென்ட் அடிச்சு ஒரு கார்ல அப்படி வந்து இறங்குறாரு அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காரு, வேலை செய்யறாருன்னு அர்த்தம். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடை ஆபரணங்கள், அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், இது எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சாலும் கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் ஸ்ரோனிதம் இது ரெண்டும் அவருடைய காரகம்.
அப்ப இந்த சுக்கிலம் சுரோனிதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறப்புக்கு கண்டிப்பா தேவை. சுக்கிரன் வந்து அஸ்தமனமோ வக்ரமோ நீசமோ திதிசூன்யம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்குள்ள அகப்படுறாரு அப்படின்னா இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில பாதிப்பு உண்டாகும். இல்லறம் என்பது பாதிப்புக்குள்ள உள்ளாகி கணவன் மனைவி பிரச்சனைகள் உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை பேர் இல்லாமல் ஒரு தத்து எடுத்து வளர்க்குறாங்க ஒரு குழந்தை அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க ஏதோ ஒரு வகையில சுக்கிரனுடைய பாதிப்பு இருந்தே தீரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம், ரெண்டுக்குமே காரகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் சுக்கிரன் தான் ஆவார். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான சூழ்நிலையில இருந்தா இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அனுபவிப்பார். அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை சகல செல்வத்தோடு செல்வ செழிப்போடு வாழ்வார். இந்த சுக்கிரன் வந்து அந்த நிலையில இருந்தா. அதே பாதிப்பா இருந்துச்சு அப்படின்னா நீசமோ வக்ரமோ திதி சூன்யமோ அஸ்தமனமோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும்? அவருடைய நிலை வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும். பணம் இல்லாதவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில பணத்துக்கு சமம்னு சொல்றான். பணம் இல்லாத வாழ்க்கை எங்கேயுமே இருக்கு. பணம் இல்லாதவன்ட்ட மரியாதை கிடை இருக்காது, மதிக்க மாட்டாங்க இன்னைக்கு காலத்துல. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பல வகையில நோய் நொடிகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். நீரிழிவு நோய், பால்வினை நோய், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே சந்திக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரகருமே அவர் தான். பலம் பலவீனம், இந்த பலவீனம் அடைந்தால் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அனுபவிச்சு கடைசி கட்டத்துல ஒண்ணுமே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போய் சாகும் தருவாயில கூட ஒரு வீடு வாசம் இல்லாத ஒரு சாகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாதிப்புக்கு உண்டானது சுக்கிரன். அப்ப சாதகம் பாதகம் இந்த ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் இதுதான். ஒருவருக்கு வந்து பாதகமான சூழ்நிலையில இருந்து அந்த பாதிப்புகள் உண்டாகுது அப்படின்னா அப்ப சுக்கிரனாகப்பட்டவர் எந்த அளவுக்கு ஒரு வேலை செய்யறாருன்னு பாருங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான காரகத்துவம் உண்டு, ஒவ்வொரு வகையான வேலை உண்டு. அந்தந்த வேலையை அவங்க செய்வாங்க. அப்ப ஒருவர் வாழ்ற வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களுக்கு சுக்கிரன் உண்டு, முழு சுபர். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரகுரு. இந்த தேவகுரு குரு, குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குது. இது ரொம்ப பெரிய விஷயம். பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பார்வைக்கு பலன் உண்டு. அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு நன்மை நடக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய 7ஆம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், அது நல்லது நடக்கும்.
9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சுமூகமா கிடைக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொத்து பிரிவினைகள், பாக பிரிவினைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுமூகமா முடிச்சுக்கக்கூடிய சூழ்நிலை நடக்கும். சண்டை சச்சரவுகள் இருக்காது. 11ஆம் இடம்ங்கிறது நீங்க சேமிச்ச பணம் மொத்தமா கிடைக்க வாய்ப்பு உண்டு. சேமிப்பு கிடைக்கும். ஒரு சில லாபங்கள், அதிர்ஷ்டங்கள் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு சுக்கிரன் வந்து எந்த அளவுக்கு அமைகிறாருங்கிறத பொறுத்து தான் அவருடைய மனைவியினுடைய சுபாவத்தையே தெரிஞ்சுக்க முடியுமா. சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகருக்கு எந்த நிலையில அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அவருடைய மனைவியினுடைய சுபாவத்தை தெரிஞ்சுக்க முடியும். நான் சொல்றது எல்லாமே ஒரு ஜாதகருக்கு ஒரு ராசிக்கு பொது பலன் மட்டுமே. அப்ப தனிப்பட்ட முறையில நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அவரவருடைய ஜாதகத்தை பார்த்துட்டே நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரனுடைய சாரமாகப்பட்டது மனைவி மட்டுமில்ல, கணவனையும் தெரிஞ்சுக்கலாம். அது அவரவருடைய அந்தந்த கிரகங்களுடைய செவ்வாயை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனை மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கனால சுக்கிரனை மட்டும் நம்ம சொல்றோம். 5 குழந்தை பிறக்குது, 4 குழந்தை பிறக்குது, 3 குழந்தை பிறக்குது அப்படின்னு ஒரு கடைசி குழந்தையா எந்த குழந்தை பிறக்குதோ அந்த குழந்தையினுடைய இது பரணி பூரம் பூராடத்துல பிறக்குது அப்படின்னா அது குட்டி சுக்கிரன். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல உள்ள தனம், பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேதாரம் உண்டாக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சேதாரம் உண்டாக்கும். சுக்கிரன் வந்து எந்த நிலையில இருக்காருங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்காம அந்த ஜாதகருக்கு அது குட்டி சுக்கிரன் சொல்லிடக்கூடாது. குட்டி சுக்கிரன் தான், ஆனா குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் நல்லதை செய்யறாரா கெட்டதை செய்யறாரு, சுபஸ்தானத்துல இருக்காரா அசுபஸ்தானத்துல இருக்காரான்னு பார்க்காம சொல்லக்கூடாது. அப்ப சுக்கிரன் வந்து சாதகமான சூழ்நிலைனா என்ன, பாதகமான சூழ்நிலைனா என்னங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயம், குருவாகப்பட்டவர் 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். அது இல்லாம 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபமான ஒரு சூழ்நிலையிலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. விரயச்சனி நடந்துகிட்டு இருக்கு. விரயச்சனியில சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று இருக்காரு. இந்த வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலையாவே இருக்கும். ஒன்றும் குறைபாடு இருக்காது, பயப்பட வேண்டாம். விரயச்சனியா இருந்தாலும் ஒரு பணம் காசு எல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு சுபமான செலவா வீடு வாசல் வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி வாங்குறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. ஹாஸ்பிட்டல்ல போயோ இல்லை வேற விரைய செலவுகளோ நம்ம பண்றோம் அப்படின்னா அது கைக்கு வந்து சேராத முதலீடு, அது விரயம்.
சுப செலவா நம்ம பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில காசு செலவு என்னவோ ஒரு வகையில செலவு தான். அது சுபமா மாத்துறதும் அசுபமா மாத்துறதும் நம்ம கையில உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பயிற்சி இந்த 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் முதல்ல, அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கிறனால நல்ல மாற்றங்கள் உருவாகும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் உங்களுக்காக விரயஸ்தானத்துல இருக்காரு. விரயஸ்தானத்துல இருந்து நல்ல நிலையில இல்லை, அவர் வக்ரம் பெற்றிருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அவங்களுக்குமே ஒரு நன்மையை அளிக்கும்னு தான் சொல்லி சொல்லலாம். ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் உங்களுக்காக பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்றிருக்காரு. 5 குலதெய்வ ஸ்தானம். அந்த ஒரு சில குலதெய்வத்தினுடைய குறை நிறைகள் இருக்க வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் பார்த்து குறை நிறைகளை நிவர்த்தி பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த 3 நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.